வணக்கம் மக்களே. காற்றுக்கில்லை வேலி அப்படின்னுவாங்க, வானத்துக்கு வந்து எல்லை இல்லை அப்படின்னுவாங்க. அது போல அர்ச்சனா அவர்களுக்கு வருகின்ற புகழ், அவங்களுக்கு கிடைக்கின்ற பாராட்டுக்களை தடுப்பதற்கு டெக்னாலஜியில இடமில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்று வந்து அர்ச்சனா அவர்கள் ஆரம்பத்தில் வரைக்குள்ள அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கைதட்டல்கள் வேற மாதிரி இருந்துச்சு. எவ்வளவுதான் டெக்னாலஜி கொண்டு வந்து அதை குறைக்க, மறுக்க, மறைக்க ட்ரை பண்ணாலும் எடிட்டர்ஸால முடியலை அப்படி என்பதை உண்மை. ஸோ அதை பற்றி பேசலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த ரெண்டாவது ப்ரோமோ இருக்குல்ல, அந்த ரெண்டாவது ப்ரோமோல மனதளவில் இவங்க மாறல, ஷோவுக்காக மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, அதில் விசித்ரா அண்ட் மாயாவோட உண்மையான முகம் வன்மத்தின் உச்சம் வெளியில வந்திருக்கு. அதை பற்றி பேசலாம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நடந்த எபிசோட்ல இந்த ரெண்டு விடயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீதி விடயங்கள் இதுக்கு அடுத்த வீடியோக்களில் வரும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கமல் ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்போ தான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் வந்து இப்போ ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சதை பற்றி பேசுகிறாரு, வெள்ளக்காரனை பற்றி பேசுகிறாரு. எனக்கு ஒன்றே ஒன்று தான், மாயா பூர்ணிமா அவங்க உங்களை பற்றி அந்த குடிகாரங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. அப்புறம் நீங்கள் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 7ல நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கீங்க, அந்த பாவங்களை எப்படி சரிப்படுத்துறது என்பதை பாருங்க. லைவும் பார்க்க மாட்டீங்க, எபிசோடும் பார்க்க மாட்டீங்க, மக்கள் போட குறும்படமும் பார்க்க மாட்டீங்க. மாயாமயம் மாயாமயம், எங்கள் மாயாவோட ஃப்ரெண்டு யாரோ உள்ளுக்குள்ளே இருந்து எழுதி கொடுக்குறது. மாயாக்கு பிக் பாஸ் டீமுக்குள்ள நிறைய பேர் நண்பர்களாக இருக்காங்க, தெரிந்தானே மக்களை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் இப்போ இதான் இந்த டாபிக் தான் வைரலாக போகுது. அப்போ அவங்க மாயாக்கு சாதகமாக எழுதி கொடுக்குறதும் அண்ட் கமல்ஹாசன் தான் மாயாவை ரெக்கமெண்டேஷன் பண்ணது இந்த பிக் பாஸ் ஷோக்கு. ஸோ அப்படி நீங்கள் ஃபேவரிசம் பண்ணுறீங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அந்த வெள்ளக்காரன் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சான், இதை கண்டுபிடிச்சான் அப்படின்றத விட நீங்கள் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 7ல எதை கண்டுக்கல, பேசல, எதை பேசணும், மக்கள் வெளியில எவ்வளோ பேர் வந்து உங்க மேல குறைகளை சொல்றாங்க, நீங்க நிறைய பாவம் பண்றீங்க, ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க, அப்படியான விடயங்களை தேடி பாருங்க கமல்ஹாசன். ஃபர்ஸ்ட் அதை வந்து நீங்க சரிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் வெள்ளக்காரன் வெளிநாடு அங்க அவன் என்னத்தை கண்டுபிடிச்சான் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள இருக்க குறைகள், இந்த சீசன் 7ல நீங்க பண்ண குறைகளை கண்டுபிடித்து அதை சரிப்படுத்தினீர்கள்னா நல்லா இருக்கும். நீங்க தெரிஞ்சுதான் பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு கமல்ஹாசன் பேசக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அங்க மக்களோட முகத்தை காமிப்பாங்க. அந்த எனக்கு அந்த அக்காமார் அம்மாமாரோட முகத்தை பார்க்கக்குள்ள, யோ நீ எல்லாமா பேசுற நேரண்டாப்பா, நாங்க பாட்டுட்டு வந்து கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த முகத்துல வந்து எழுதியிருந்தார்கள். சரி விடுங்க. ஓகே, அப்ப உள்ளுக்குள்ள போனோன்னு அந்த டாஸ்க்கு ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, யாரு ஷோவுக்காக மாற்றிக்கிட்டாங்க, மனதளவில் மாற்றலைன்னா தினேஷ் அவர்கள் வந்து விசித்ரா சொல்கிறாங்க 100% உண்மை. ஏன்னா பிரதீப் அந்த அம்மா எப்படி அவமானப்படுத்திச்சு, எவ்வளோ தூரம் வன்மத்தில் அந்த பிரதீப்ன்ற ஒரு அப்பாவி மீது அந்த அம்மாவுக்கு அவ்வளோ வன்மம் இருந்துச்சு அப்படின்னு. ஈவன் பிரதீப்புக்கு முதுகு கிழிஞ்சு தையல் போட்டிருக்க கூட எப்படிப்பா இருக்கு அப்படின்னு கேட்கல. அதுக்கு பதிலாக உனக்கு நல்லா வேணும், இனி என்னட்டு கப் வின் பண்ணுவேன் அப்படின்னு நக்கல் அடிச்சுது. பிரதீப்பை பற்றி தப்பா தப்பா வீட்டுல எல்லாம் சொல்லி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அந்த சுச்சுவேஷனை பிஹெச்டியில் சைக்காலஜியில் அப்போது அந்த சுச்சுவேஷனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு நாடகம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீக்குமே ஒரு ஒரு நாடகம், மாயாக்கு ஒரு வீக் அடிமை, அப்படி இந்த சுச்சுவேஷனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒவ்வொரு ஒரு வீக்கும் ஒரு ஒரு முகமுடி போட்டு கொண்டிருக்காங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எப்படி இந்த ஷோல இருக்க தகுதி இல்லையோ அதே போலதான் விசித்ரா அவர்களுக்கும் இந்த ஷோல இருக்க தகுதி இல்லை. அதாவது மக்களுக்கு நல்லவர்களை தான் பிடிக்கும், விசித்ரா அவர்களை ஏன் மக்களுக்கு இப்போ பிடிக்கலன்னா இதுதான் ரீசன், is acting. சரிங்களா? அதை வந்து தினேஷ் வந்து அவரோட ஸ்டைலில் சொன்னது சிறப்பு. அதுக்கப்புறம் தான் நம்ம தலைவி அர்ச்சனா அவர்கள். ஸோ வேற லெவல்ல சத்தம் வந்துச்சு. ஆக்சுவலாக வேற லெவல் அப்படின்னு நான் சொன்னது லைவ்ல பார்த்த சகோதரிகள் பல பேர் நேற்று எங்களோட பேசியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நேற்று. அது வந்து சத்தம் வேற மாதிரி இருந்துச்சு மக்களை லைவ்ல. சரிங்களா? பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி டீமும் சரி, எடிட்டிங் டீமும் சரி, ஃபுல்லாக அந்த இதை உங்களுக்கு காமிச்சாங்களான்னா இல்லை, எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ குறைச்சித்தான் அந்த சவுண்டை வந்து வந்திருக்கு. சரிங்களா? அவங்க தெரிஞ்சு அந்த குறைச்சதையும் தெரிஞ்சு விட்டாங்களா தெரியாமல் விட்டாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலே அவங்களால குறைக்க முடியலை போல இருக்கு. சரிங்களா? அந்த சவுண்ட் கேட்கறத கட்டுப்படுத்த முடியலை போல இருக்கு. ஆனால் மேக்சிமம் மினிமைஸ் பண்ணித்தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த கைதட்டல்கள் சத்தங்கள் வேற மாதிரி இருக்குல்ல. ஸோ அதுதான் மக்களிடம் உண்மையா இருப்பவர்கள் கிடைக்கின்ற மரியாதை தலைவிக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களுடைய சாய்ஸும் வேற மாதிரி சொன்னாங்க, மாயா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள் சொல்லிக்குள்ள கமல்ஹாசன் அண்ட் மாயாட முகத்தை பார்க்கணுமே, வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த கெத்து, இந்த தைரியம், சரிங்களா? என்னதான் நீ வந்து உண்மையை பேசக்கூடாதுன்னு சொன்னாலோ, என்னதான் நீ மிரட்டினாலோ, நான் நேர்மையா இருப்பேன், உண்மையா இருப்பேன் அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் பண்ற செயலால தான் இவ்வளவு கோடி பேர் அர்ச்சனா பக்கம் நிற்கிறாங்க. சலூட் அர்ச்சனா அவர்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் நிஷனி மாயா, அப்புறம் விஜய் விஷ்ணு, அப்புறம் மாயா. இங்க அடுத்த ஹைலைட்டு. ஏன்னா இப்போ இந்த மாயா வந்து அர்ச்சனா சொல்லுது, சரி ரீசன் என்னன்னு கேட்டால் ஷோவுக்கு நடிக்கிறாங்க, குக் பண்ண தெரியும், குக் பண்ண தெரியாதுன்றாங்க. எனக்கு என்ன அப்படின்னா இந்த அம்மா எப்போ ஹாஸ்பிட்டல்ல தப்பி வந்துட்டு தான் தோணுச்சு. யாரு? மாயா. சரிங்களா? ஏம்மா எனக்கு புரியல மக்களே, ஒரு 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 என்ன இதில் இந்த ஷோக்கு இவங்களை உள்ளுக்கு போட்டாங்க மாயா அப்படின்னு எனக்கு தெரியல. தியேட்டர் ஆர்டிஸ்ட்ன்றாங்க, அங்கே பார்த்தா நடிப்பை பற்றி ஒன்றுமே தெரியல. சரி ஒரு மேச்சூரிட்டி லெவல் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. பொதுவாக ஒரு நல்ல புத்தகங்களை படிப்பவர்கள், அறிவிருப்பவர்கள் யாரோட வாழ்க்கையை கெடுக்க நினைக்க மாட்டார்கள், கிடைச்சாலும் மனசாட்சி தடுக்கும். இந்த அம்மா வந்து அதெல்லாம் இல்லாம தான் ஒருத்தோட வாழ்க்கையை அழிஞ்சு கொண்டிருக்கு. பிரதீப்போட வாழ்க்கையை அழிச்சுது, அர்ச்சனா அவர்கள் மீது இப்போ வன்மத்தில் தெரியுது. ஸோ அப்படி இருக்கக்கூட அந்த குவாலிட்டியுமே வந்து இல்லை. நடனம் ஆட தெரியுமானா அதுவும் இல்லை. இப்போ கமல்ஹாசன் கேட்ட அந்த டாஸ்கோட இது வேற. இவங்க அர்ச்சனாவை வன்மத்தின் உச்சத்தில் அர்ச்சனாவோட பேரை சொல்றாங்க. ஆனால் அதுக்கு ரீசனை கேட்டால் நிலா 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 அப்படின்ற மாதிரி அது சொல்லி கொண்டிருக்காங்க. எனக்கு அர்ச்சனா அவர்களுக்கே வந்து என்ன இது பேசுது அப்படின்னு தான் இருந்துச்சு. அது சரி, தகுதி இல்லாதவர்களுக்கு இந்த ஷோல இடத்தை கொடுத்தா இப்படிதான். அப்புறம் வந்து விஷ்ணு, பூர்ணிமா, மணி, மாயா. ஏன்னா நான் மணியையும் பாராட்டுறேன் இந்த விடயத்துல. மணியோட ஒரு பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? இந்த ரவீனா அப்படின்றது. எப்ப இந்த ரவீனாவை விட்டு வர்றாரோ அப்போதான் மணிக்கு வந்து அவருக்கு கிடைக்க வேண்டிய நல்லதுகள் கிடைக்கும். அப்புறம் ரவீனா விஜய், இது சில விடயங்களை நான் அப்படியே விட்டுட்டு போறேன்னா அதெல்லாம் தேவையில்லாது, சரிங்களா? அப்புறம் வந்து விசித்ரா வந்து இங்க வாரேன். விசித்ரா வந்து எவ்வளோ தூரம் வன்மத்தில் இருக்காங்க அப்படி என்பதை அதுல காமிக்கிறாங்க. அவங்களுக்கு டைரக்டா அர்ச்சனா சொல்லணும். ஆனா மாயாவோட கம்பேர் பண்ணி அர்ச்சனா சொல்லணும்ல, அந்த பிஹெச்டி ஒர்க் பண்ணுது. விசித்ராவுக்கு தெரியும் மாயாவுக்கு நெகட்டிவிட்டி இருக்குன்னு. ஏன்னா அந்த கைதட்டல்களை வச்சு அந்த அம்மா கெஸ் பண்ணும். இன்னைக்கு வந்த ஷோலையே அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் கைதட்டல் வந்துச்சு, வேற யாருக்கும் வரல. அப்ப இப்ப மாயாவுக்கு வெளியில நெகட்டிவிட்டி இருக்குன்றதை இந்த அம்மா உணர்ந்திருக்கும், சரிங்களா? வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவர்களை நாம் மேபி ஏதோ இது மாதிரி தெரிஞ்சிருக்கு. அப்ப இவங்க எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா, மாயாவை சொல்லி போட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனா, தினேஷ் எல்லாருமே ஒண்ணு மாதிரி அந்த நெகட்டிவிட்டியை பரப்புறாங்க. இவங்க அர்ச்சனா பற்றி சொன்னாங்கல்ல, ஃபர்ஸ்ட் வந்தோன்னா அவங்க கத்துறாங்களாம், அப்புறம் இப்படி இருப்பாங்களாம் அப்படின்னு. அப்ப விசித்ரா, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க இப்ப 11 வீக் முடிஞ்சிருக்கு. இந்த 11 வீக்ல பிரதீப் இருக்கைக்குள்ள உங்களோட முகம் வந்து வேற மாதிரி, உங்களோட நடத்தைகள் வேற மாதிரி. பிரதீப் அவர்கள் போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு வீக் வந்து வேற மாதிரி, அப்புறம் அடுத்த வீக் வந்து நீங்க வந்து வேற மாதிரி, அது இப்ப நீங்க வேற மாதிரி. 11 வீக்ல 6-7 தடவை நீங்க வந்து எந்த விஷயத்துல உண்மை அப்படின்னே நமக்கு தெரியாது, வெளியில வேற விஷயத்துல அப்படின்றாங்க. அப்ப நீங்க பேசலாமா? நீங்க அர்ச்சனாவை பத்தி பேசலாமா? நீங்க தினேஷை பத்தி பேசலாமா விசித்ரா அப்படி என்பது மக்களோட கேள்வி, நம்மளோட கேள்வின்னா. மக்களை, நம்ம பேசுறது கரெக்டா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் பூர்ணிமா வந்து தினேசன், சரிங்களா? ஸோ இது நடந்துச்சு மக்களை. இந்த இதுலயே எனக்கு தெரிஞ்சு மக்களோட பொதுவாக பிக் பாஸ்ல வந்து இப்போ ஆரி அவர்களாக இருக்கட்டும், ராஜு அவர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் மக்கள் என்னத்தை நினைக்கிறாங்களோ அந்த மக்களோட சிந்தனையை கரெக்டாக கேட்ச் பண்றது, அவங்களுடைய தெளிவு. அந்த விதத்தில் இந்த ஷோவில் தெளிவாக பேசினது அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அர்ச்சனா அவர்கள் மாயாவை இந்த சுற்றி வளைச்சலாம் இல்லை, மாயா கேட்ட கேள்விக்கு மாயா இதான் ரீசன் சொன்னாங்கல்ல, she is another level. And அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தினேஷை சொல்லுவேன், மணியை சொல்லுவேன். மீதி எல்லாமே ஏதாவது சொல்லணுமென்றதுக்காக தான் சொல்லிச்சே தவிர அது மீதி எல்லாமே வந்து நமக்கு கனெக்ட் ஆகலை, சரிங்களா? மீதி எல்லாமே நெகட்டிவ் வைப்ஸாக தான் இருந்துச்சு. அர்ச்சனா வேற லெவல், தினேஷ் அண்ட் மணி அவங்களும் வந்து மக்களோட மைண்டில் இருக்கிறத கரெக்டாக சொன்னாங்கன்றதான் என்னுடைய பார்வை. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.